அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா யோகிக்கும் ஜனகமன்னனுக்கும் இடையிலே நடைபெற்ற உரையாடல் நூலாகிய அஷ்டவக்கர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஜனகமன்னன் தனக்கு ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கான தீர்வையெல்லாம் வினாக்களாக அஷ்டவக்ரர் முன்னிலையிலே எடுத்து வைக்கிறான். அஷ்டவக்ரரும் ஜனகனுடைய கேள்விகளுக்கு எந்தவிதமான அயற்சியும் இல்லாமல் பதில் சொல்லியபடியாகவே இருக்கிறார். இந்த கேள்வி பதில் என்பது நம்மை போன்றவர்கள் மனதிலே ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கான விடையையும் தந்துவிடுகிறது. யோகசாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடிய ஒருவன் சத் விசாரணை செய்ய வேண்டும். எது நித்தியம் எது அனித்தியம் என்பது குறித்தான விசாரணை செய்ய வேண்டும். இதற்கு நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்பதாக பெரியவர்கள் பெயர் கொடுக்கிறார்கள். எது நிலையானது எது நிலையற்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மை தெரியாத நிலையிலே இந்த உலகிலே இருக்கக்கூடிய மாயையான காட்சிகள் நம்மை மயக்கிவிடும். உண்மையான யோக வாழ்க்கை வாழ விரும்பக்கூடிய ஒருவனுக்கு இந்த உலகிலே இருக்கக்கூடிய அறியாமை மாயையிலே ஆழ்த்திவிடக்கூடியவற்றை பற்றியதான புரிதலை கொண்டிருக்க வேண்டும். அது பற்றியதான விளக்கத்தையே அஷ்டவக்ரர் தொடர்ந்து ஜனக மன்னனுக்கு சொல்லி வருகிறார். இவ்வகிலத்தையும் மாயாமயமாய் குதூகலமற்று காணும் மதிபுறத்தோன் சாவு மிக நெருங்கினும் அச்சமுறுவனோ? மரணம் என்றால் என்ன, ஜனனம் என்றால் என்ன என்பதை பற்றியதான முழுமையான புரிதல் ஒரு யோக சாதகனுக்கு ஏற்பட்டிருக்க வேண்டியது அவசியமாகிறது. மரணம் என்பது எப்படியும் நிகழ்ந்தே தீரக்கூடிய ஒன்று. இந்த உலகிலே பிறந்தவர்கள் என்றாவது ஒரு நாள் இறந்துதான் போக வேண்டும். மரணத்தை பற்றியதான முழுமையான புரிதலை கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு மரணம் அருகிலே வந்தாலும் கூட அச்சம் இருக்காது. இராணுவத்திலே பணிபுரியக்கூடிய வீரன் போர்க்களத்திற்கு செல்லும் போது திரும்பி வருவோம் என்று கருதுவதில்லை. வீரமரணம் வந்தாலும் அதை மகிழ்வோடு ஏற்பது என்கிற உறுதியோடு தான் சமர்க்களத்திற்கு செல்லுகிறான். போர்க்களத்திலே ஆயுதம் ஏந்தி போரிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வீரனுக்கு சாவை பற்றியதான கவலை என்பது சிறிதுமில்லை. அவனுக்கு சாவை கண்டு அச்சமில்லை, அவன் அஞ்சுவதே இல்லை. மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரட்டும், இந்த போரிலே எனக்கு கிடைக்கப் போவது வீரமரணம் என்கிற நிலையிலேயே அவன் துணிந்து நிற்கிறான். அது காரணமாக எதிரியை கண்டோ காலத்தை பற்றியோ தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ வேறு எந்த விதத்திலும் அவனுக்கு அச்சம் என்பதே இல்லை. அதுபோல யோக சாதகன் ஒருவன் இந்த உலகத்தை மாயை என்கிற கண்ணிலேயே பார்க்க வேண்டும். மாயாமயமாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை எந்த விதமான ஆசைகளும் இல்லாமல் அணுக கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஒரு பூங்காவுக்கு செல்லக்கூடிய ஒருவன் அங்கே அழகழகாக பூத்திருக்கக்கூடிய பூக்களை பார்த்து மனம் சொக்குகிறான். அந்த பூக்களை பார்த்தபடியாகவே பயணித்து விடுவது அவனுக்கு நல்லது. அருகிலே சென்று அந்த பூக்களை எல்லாம் உதிர்க்க கையிலே பறித்து பார்க்க ஆசைப்பட்டால் அந்த செடிகளிலே பூக்கள் இருக்காது, வெறும் காம்புகள் மட்டுமே இருக்கும். எந்த விதமான ஆசையையும் வளர்த்து கொண்டு விடக்கூடாது. தூரத்திலே இருந்து பார்த்ததோடு அந்த பூச்செடிகளின் அழகை ரசித்தபடியாக அங்கிருந்து கடந்து சென்று விட வேண்டும். அதை எடுத்து கையிலே வைத்து தொட்டு உணர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது. இந்த உலக வாழ்க்கையிலே நாம் காணக்கூடிய காட்சிகள் எல்லாமே பராபரத்தால் உருவாக்கப்பட்ட மாயை என்பதை புரிந்து கொண்டுவிட்ட ஒருவன், இது வெறும் மாயக்காட்சி, சலனக்காட்சி, இதிலே நான் மனத்தை செலுத்த மாட்டேன் என்கிற உறுதிப்பாட்டிற்கு வருகிறான். இதை மற்றும் ஒரு உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். நாம் சலனப்பட காட்சிகளை பார்த்திருக்கிறோம். திரை அரங்கங்களுக்கு சென்று திரையிலே விரியக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். காட்சியிலே எண்ணற்ற கதாபாத்திரங்கள் நடிக்கிறார்கள். அந்த கதாபாத்திரங்கள் நம்மை சிரிக்க வைக்கிறார்கள், அழ வைக்கிறார்கள், கோபப்பட வைக்கிறார்கள், ஆத்திரப்பட வைக்கிறார்கள், எல்லாவற்றையுமே செய்கிறார்கள். ஆனால் இந்த காட்சிகள் முடிந்தான பிறகு அங்கே வெள்ளைத்திரை மாத்திரமே இருக்கிறது. இவையெல்லாம் சலனப்பட காட்சிகள். மாயையாக வந்து மாயையாக மறைந்துவிட்டன. காட்சியிலே வந்தவை எதுவுமே உண்மையில்லை. அவை வெறும் நாடகம் மட்டுமே, வெறும் காட்சி மட்டுமே. இந்த உண்மையை உணர்ந்திருக்கக்கூடிய காரணத்தால் காட்சியிலே வந்திருந்த கதாபாத்திரங்கள் நடித்தார்கள் என்பதை புரிந்து கொண்டுவிட்ட காரணத்தால் அதன் தாக்கம் சிறிது நேரத்திற்குள்ளாகவே ரசிகனின் மனதை விட்டு நீங்கிவிடுகிறது. அதுபோல இந்த உலக காட்சிகளை எல்லாம் வெறும் மாயை என்று கருதி காணக்கூடிய ஒருவனுக்கு இந்த உலகிலே நடக்கக்கூடிய சகலவிதமான இன்ப துன்பங்கள் அல்லது பலவிதமான காட்சிகளின் காரணமாக ஏற்படக்கூடிய சலனங்கள் சில வினாடிகளுக்குள்ளாகவே அவனுடைய மனத்தை விட்டு நீங்கிவிடும். இதை பெற்றிருக்க வேண்டும் என்றால் மதி உரத்தோனாக இருக்க வேண்டும். மதி என்பது புத்தி, உரம் என்பது வலுவான புத்தி. அதாவது அறிவை கொண்டு மனத்தை அடக்கி ஆண்டவனாக, ஞானியாக ஒருவன் இருக்க வேண்டும். எவன் ஒருவன் தன்னுடைய அறிவை கொண்டு தன்னுடைய மனத்தை அடக்கி ஆண்டு விடுகிறானோ அவன் மதி உரத்தோன் என்று அழைக்கப்படுகிறான். அவன் இந்த உலக காட்சிகளை எல்லாம் எந்த விதமான ஈடுபாடும் இல்லாமல் வெறும் சாட்சியாக மாத்திரமே பார்த்துவிட்டு செல்லுகிறான். திரையரங்கிலே பார்க்கக்கூடிய திரைப்படக் காட்சியை பார்த்திருந்தாலும் கூட அது திரைப்படக் காட்சிதான் என்கிற உறுதிப்பாடு இருந்த காரணத்தால் அந்த காட்சியிலே வந்த எந்த சம்பவங்களும் ரசிகனை பாதிப்பதில்லை. அதுபோல யோகி இந்த உலக காட்சிகளை வெறும் ரசிகனாக மட்டும் பார்த்து கடந்து செல்ல பழக வேண்டும். அப்படிப்பட்டவன் மட்டுமே மரணத்தைக் கண்டு அஞ்சாதவனாக இருப்பான். எனவே ஜனகமன்னா, உன்னுடைய மனத்திலே இருக்கக்கூடிய மரணம் குறித்தான குழப்பங்களை விட்டு நீங்கு. வந்தது வந்துவிட்டு போகட்டும் என்கிற ரீதியிலே இந்த உலகத்தை அணுக முயற்சி செய் என்று அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு உபதேசிக்கிறார்.
ஆத்ம ஞான நிறைவு எய்தி அவாயின்மையிலும் பற்றற்ற மனத்தனாம் மகாத்மாவுக்கு எவரே நிகராவார்? இந்த உலகிலே சாதாரண ஆன்மாக்களாக வாழ்ந்திருப்பவர்கள் சலனம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். மகாத்மாவாக தன்னை மாற்றிக்கொண்டு விட்டவர்களுக்குள்ளே எந்த விதமான சலனமோ சஞ்சலமோ கிடையாது. பற்றற்ற மனத்தால் மட்டுமே மகாத்மாவாக ஒருவன் உயர முடியும். எதிலும் பற்றி இருக்கக்கூடாது. காணும் காட்சிகளிலே மனத்தை செலுத்திவிடக்கூடாது. இந்த உலகம் என்பது மாயா சுரூபமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள பழக வேண்டும். சாமானிய மனிதன் சாதாரண ஆத்மாவாக இருக்கக்கூடியவன் பற்றற்று தன்னை வழிநடத்தி கொள்ள பழகி கொண்டு விட்டான் என்றால் அவன் மகாத்மாவாக உயர்ந்து விடுவான். அவனுக்கு நிகராக இந்த உலகிலே எவருமே இருக்க மாட்டார்கள். ஆத்மாவிற்கு எப்பொழுது ஞானம் என்பது வாய்க்கிறதோ அப்பொழுது மாத்திரமே மனம் நிறைவான நிலையை பெறுகிறது. ஆசையற்றவனாகவும் பற்றற்றவனாகவும் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த உலகிலே நடக்கக்கூடிய எந்த காட்சிகளையும் வெறும் காட்சியாக மாத்திரமே காண வேண்டுமே அல்லாது இந்த காட்சிகளை நிஜம் என்று கருதிவிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் நாடகம் என்றே கடந்து செல்ல வேண்டும். இது காரணமாகவே இந்த உலக வாழ்க்கை பொய்யானது மாத்திரமல்ல, இது சொப்பன வாழ்க்கை என்று மகான்கள் அறிவுறுத்தி சென்றார்கள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களும் இதையே உறுதிப்படுத்தினார்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக காட்சி என்பது நிச்சயமாக சொப்பன வாழ்க்கைதான். ஒரு நாள் காலையிலே விடிந்ததிலிருந்து மாலை வரையிலும் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் மாலைக்கு பிறகு இரவிலே மறுபடியும் மீட்டெடுக்க முடியுமா? அந்த காட்சியை மாற்றியமைக்க முடியுமா? முடியாதல்லவா? நடந்து முடிந்துவிட்ட காட்சிகளை நீங்கள் திரைப்பட காட்சிகளை கண்டதைப் போலவே யோசித்து பார்த்தால் நடந்தவை எல்லாமே மாய நாடகம் என்றே உங்களுக்கு தெரியும். அப்படி பழகிவிட்டால் அந்த மனம் என்பது பற்றற்ற நிலைக்கு சென்றுவிடும். இதோ இந்த நாள் பகலிலே நடந்து முடிந்தவை எல்லாமே நான் கண்ட சொப்பனம் என்பதை ஒரு யோக சாதகன் மனத்திற்கு ஆறுதலாக சொல்லி பழக்கப்படுத்த வேண்டும். மனத்தை இப்படித்தான் பக்குவப்படுத்த முடியுமே அல்லாது வேறு எந்த வகையிலும் மனத்தை பக்குவப்படுத்த முடியாது. அப்படி தன்னுடைய மனத்தை பக்குவப்படுத்தி பற்றற்றவனாக, ஆசையற்றவனாக, ஆத்ம ஞான நிறைவை பெற்றவனாக ஒருவன் தன்னை மாற்றிக்கொண்டு விட்டால் அவன் மகாத்மா என்றாகிறான். அவனுக்கு நிகராக இந்த உலகிலே யாருமே இருக்க முடியாது. தனது இயல்பினாலேயே தோன்றும் ஈது ஒன்றுமில்லை என்று உணர்ந்த மதிபுறத்தோன் கொள்ளுதற்கும் தள்ளுதற்கும் உரியது ஒன்றை காண்பனோ? இந்த உலகிலே எது வேண்டும் எது வேண்டாம் என்பதிலே ஒரு யோக சாதகன் சரியான புரிதலை கொண்டிருக்க வேண்டும். இதையே மகான்கள் நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்று சொன்னார்கள். ஒருவன் தன்னுடைய இயல்பிலேயே பார்க்கக்கூடியதிலே இது எனக்கு வேண்டும், இது எனக்கு வேண்டாம், இது நல்லது, இது கெட்டது, இதில் ஏதாவது இருக்கிறது, இதில் எதுவுமே இல்லை என்பதாக பிரித்து பிரித்து பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனால் உண்மையான மனத்தின்மையை கொண்டிருக்கக்கூடியவன் இந்த உலகிலே பார்க்கக்கூடிய எல்லாமே நமக்கு தேவையில்லாதவை என்பதை புரிந்து கொள்கிறான். அப்படிப்பட்ட அவனுக்கு கொள்ளுவதற்கும் தள்ளுவதற்கும் என்று ஏதாவது இருக்கப் போகிறதா என்றால் இல்லை. பார்க்கின்ற எல்லாமே தேவையற்றவைதான்.
இந்த உலகிலே நீ பார்த்திருக்கக்கூடிய தேடியிருக்கக்கூடிய அனைத்துமே தேவையற்றவைதான். இவை முழுவதுமாக உன்னோடு வரப்போவதில்லை. மரணம் என்கிற ஒன்றை நீ சந்திக்கும் போது நீ தேடி வைத்திருந்த திரவியங்களோ செல்வங்களோ மாட மாளிகை கூட கோபுரங்களோ வாகனங்களோ படை பட்டாளங்களோ சேனை பரிவாரங்களோ உன்னோடு வரப்போவதில்லை. நீ தனித்துத்தான் செல்லப் போகிறாய். அப்படி இருக்கும்போது இவற்றின் மீது உனக்கு ஏன் மோகம் ஏற்பட வேண்டும்? இவற்றையெல்லாம் கடந்து செல்ல முயற்சி செய் என்று அஷ்டவக்கரர் ஜனகனுக்கு உபதேசம் செய்கிறார். எந்த ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பார்த்திருக்கக்கூடிய அனைத்துமே மாயையானது. மாயையாக இருக்கக்கூடிய ஒன்றிலிருந்து இது எனக்கு வேண்டும், இது எனக்கு வேண்டாம் என்ற முடிவை நான் எப்படி எடுக்க முடியும் என்று யோசிக்க வேண்டும். இப்படிப்பட்ட மனநிலையை எவன் ஒருவன் உறுதியான அறிவை கொண்டு விசாரணை செய்து சத்விசாரணை செய்து புரிந்து கொள்ளுகிறானோ அவன்தான் அடைகிறான். மற்றவன் இதை அடைவதில்லை. எனவே இந்த உலக வாழ்க்கையிலே நீ கண்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லாமே மாயை என்பதை புரிந்து கொண்டு விட்டால் இந்த மாயையிலே இருக்கக்கூடிய ஒரு பொருள் உனக்கு தேவை என்றும் மற்ற பொருள் உனக்கு தேவையில்லாததென்றும் உனக்கு குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஜனகமன்னா, இந்த உலகிலே நீ காணக்கூடிய அனைத்துமே மாயை என்பதை புரிந்து கொள். இந்த மாயா உலகத்திலே எது வேண்டும் எது வேண்டாம் என்று தேட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. ஏனென்றால் இங்கே காணப்படக்கூடிய எல்லாமே உனக்கு தேவையில்லாதவை. இவை எந்த வகையிலும் உன்னுடைய ஆன்மாவிற்கு சாந்தியையோ சந்தோஷத்தையோ தரப்போவதில்லை என்று அஷ்டவக்கிரர் ஜனக மன்னனுக்கு அறிவுரை சொல்கிறார். இரட்டைகளும் மன எழுச்சியும் அகத்து அழுக்கும் அகன்றோனுக்கு தானே நேரும் அனுபவத்தால் துன்பமும் இல்லை, மகிழ்வும் இல்லை. இன்பம் துன்பம் என்கிற இந்த இரண்டு தான் பிறவிகளுக்கு காரணமாகின்றன. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லும் போது விருப்பு வெறுப்பு என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டு நிலைகள்தான் மனிதனுக்கு துன்பத்தை தரக்கூடியவை. வேண்டும் வேண்டாம் என்கிற நிலையிலே இருந்து அவன் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், விருப்பு வெறுப்பை தள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த விருப்பு வெறுப்புக்கள் என்பவைதான் வியாதிகள். உண்மையாக யோக சாதனத்தை பழகக்கூடிய ஒருவனுக்கு இந்த விருப்பு வெறுப்புக்கள் இல்லாமல் ஆகிவிடும். மெல்ல மெல்ல மனத்தை பக்குவப்படுத்தி கொண்டு விடக்கூடிய ஒரு யோக சாதகன் இந்த உலக வாழ்க்கையிலே எந்த விதமான பற்றுக்களையும் வைக்காமல் தன்னை மீட்டெடுத்துக் கொண்டு விடுகிறான். இரட்டைகள் என்று சொல்லக்கூடிய நிலைகள் அவனுக்கு இல்லை. இந்த இரட்டைகள் என்பவை எவை? இது வேண்டும் இது வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவை, விருப்பு வெறுப்பு என்று சொல்லப்பட்டவை. இவைதான் இரட்டைகள். இந்த இரட்டைகள் எதுவுமே நமக்கு தேவையில்லை. இது வேண்டும் இது வேண்டாம் என்கிற எண்ணமும் கூட நமக்கு தேவையில்லை. இது பற்றியதான விளக்கத்தை சொல்லக்கூடிய திருவள்ளுவநாயனாருடைய திருக்குறளிலும் கூட இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை இருக்கிறது. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்று சொல்லியிருந்தார்கள்.
இது வேண்டும் இது வேண்டாம் என்கிற நிலை இல்லாமல் இருக்கக்கூடிய பக்குவத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒருவன் பராபரம் அல்லது கடவுள் என்றே உயர்ந்து விடுகிறான். இதைத்தான் திருவள்ளுவநாயனார் சொன்னார்கள். அவனுக்கு துன்பம் என்பதே இல்லை. வேண்டுதல் வேண்டாமை என்கிற நிலையை புறக்கணித்துவிட்ட ஒருவனுக்கு துன்பம் என்பது நிச்சயமாக இல்லை என்றே திருவள்ளுவநாயனாரும் அருளி செய்தார். இதே கருத்துக்களைத்தான் இங்கே அஷ்டவக்ரர் ஜனகனுக்கும் சொல்லுகிறார். விருப்பு வெறுப்பு என்பது அகத்த அழுக்கு என்றாகிவிடுகிறது. வேண்டும் வேண்டாம் என்கிற நிலையே, இந்த இரட்டை நிலையே, இந்த மன எழுச்சியே மனதின் அழுக்காகவும் ஆகிவிடுகிறது என்று அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு சொல்லுகிறார். இவற்றையெல்லாம் விட்டுவிட்ட ஒருவனுக்கு இந்த உலகத்திலே இன்பமோ துன்பமோ எதுவுமே இல்லை. அவன் எப்போதுமே ஆனந்தமுடையவனாகவே இருக்கிறான் என்று அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு உபதேசிக்கிறார். விஷய அனுபவங்களுடன் விளையாடும் தீரனாம் ஆத்ம ஞானியை சம்சார பந்தத்தை சுமக்கும் பாமரருடன் ஒப்பிடுதல் அந்தோ தகாது. அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு பலவிதமான அறிவுரைகளை சொல்லுகிறார். விஷய அனுபவம் என்பது என்ன? பள்ளிக்கூட படிப்பாலோ உலகியலாக நாம் கற்றுக்கொண்ட விடயங்களோ விஷய அனுபவங்கள் என்றாகின்றன. ஒரு பொருளை தயாரிக்க கற்றுக்கொள்கிறது, ஒரு பொருளை விற்பனை செய்ய கற்றுக்கொள்கிறது, ஒரு பொருளை உருவாக்க கற்றுக்கொள்கிறது. இவை எல்லாமே ஒருவன் ஏற்படுத்தி கொண்டு விட்ட அறிவு அல்லது உலகியல் ஞானம். இப்படி கற்றுக்கொண்டு விட்ட விடயங்களை கொண்டு தன்னை உயர்வாக கருதி கொள்ளக்கூடிய ஒருவன் ஆத்ம ஞானிக்கு நிகராக மாற முடியாது. உண்மையான வீரன் யார் என்றால் தன்னை வென்றவன்தான். மனதை வென்றவன்தான் உண்மையான வீரன் என்றாகிறான். கையிலே போர்வாளையோ ஆயுதங்களையோ ஏந்தி எதிரிகளை சமர்க்களத்திலே வீழ்த்திவிட்ட மாத்திரத்திலே ஒருவன் வீரன் என்று ஆகிவிட மாட்டான். சம்சார பந்தத்தை சுமந்து வாழ்ந்திருந்தாலும் கூட தாமரை இலை தண்ணீரைப் போல இந்த உலக வாழ்க்கையிலே ஒட்டாமல் வாழ்ந்திருந்து அறிவை கொண்டு மனதை அடக்கி ஆண்டுவிட்ட ஒருவன் தீரன் என்றாகிறான். அவனை உண்மையான ஆத்ம ஞானி என்றும் ஆகிறான். சாதாரணமாக இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய பாமரர்களோடு இவனை ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அஷ்டவக்ரர் சொல்லிய கருத்துக்களை உள்வாங்கிய ஜனக மன்னன் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறான். நான் பாமரனாக இருக்கிறேன், சம்சார பந்தத்தை சார்ந்தவனாக இருக்கிறேன். நான் கற்றிருந்த கல்வியின் மூலமாக எனக்கு ஏற்பட்ட அகங்காரம் இன்னமும் என்னை விட்டு தொலையாமல் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய என்னை நீங்கள் ஏதோ ஒரு ஞானியைப் போல உயர்வாகச் சொல்லுவது எனக்கு தகாத வார்த்தைகளை சொல்லுவதாகவே காணப்படுகிறது. சுவாமி, தாங்கள் சொல்லுவதைப் போல நான் பக்குவப்பட்டிருக்கிறேனா என்பதில் எனக்கு ஐயம் இருக்கிறது என்று ஜனகன் பணிவாக அஷ்டவக்கரிடத்திலே சொல்லுகிறான். ஜனகனின் பணிவைக் கண்டு அஷ்டவக்கரர் மிகவும் மனமகிழ்கிறார்.
ஜனகா, நீ நல்ல நிலையிலே உயர்ந்திருக்கிறாய். உன்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதின் பக்குவத்தை எனக்கு சொல்லுகின்றன. சம்சார பந்தத்திலே வாழ்ந்திருந்தாலும் கூட நீ மெல்ல மெல்ல பக்குவம் பெற்ற ஞானியாக உயர்ந்து வருகிறாய் என்பதை நான் இப்போது புரிந்திருக்கிறேன். எனவே நான் தகாத வார்த்தைகளாக உன்னிடத்திலே சொல்லவில்லை. நீ தீரனாக ஆத்ம ஞானியாக உயர்வதற்கு தேவையான அனைத்து பக்குவங்களையும் பெற்றிருக்கிறாய் என்று நான் கருதுகிறேன் என்று ஜனகனுக்கு ஆறுதல் சொல்கிறார். ஜனகன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் தன்னை உயர்வாக நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சரியான பதிலாக இருக்கிறது. ஏதோ சில விஷயங்களை கற்றுக்கொண்ட மாத்திரத்திலே, விஷய அனுபவங்களை கற்றுக்கொண்டு விட்ட மாத்திரத்திலே தன்னை உயர்ந்தவனாக கருதி கொண்டு மற்றவர்களை தாழ்வாக நினைக்கக்கூடிய நிலை என்பது மனிதர்களிடத்திலே இருக்கிறது. ஆனால் சகலவிதமான ஞானங்களையும் உணர்ந்திருந்தும் அறிந்திருந்தும் அஷ்டவக்ரர் போன்ற மகா ஞானியிடத்திலே பேசக்கூடிய பேச்சிலே தன்னுடைய மனப்பக்குவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்தாலும் கூட ஜனகன் இன்னமும் தன்னை தாழ்மையாகவே கூறிக்கொள்கிறான். இந்த பக்குவம்தான் மனிதர்களுக்கு தேவையானது. இதையே திருவள்ளுவநாயனாரும் பெருக்கத்து வேண்டும் பணிவு, சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்று குறிப்பிடுகிறார். உயர்ந்த ஞானத்தை பெற்றிருந்தாலும் கூட ஜனகன் தன்னை தாழ்வாகச் சொல்லி தான் இன்னமும் கற்க வேண்டியது இருக்கிறது என்கிற மனநிலையிலேயே இருக்கிறான். உண்மையாக ஞானத்திலே உயர வேண்டும் என்ற கருதக்கூடியவனுக்கு இந்த மனநிலை இருக்க வேண்டும் என்பதையே அஷ்டவக்கரிடத்திலே ஜனகன் சொல்லிய வார்த்தைகள் நமக்கு புரியப்படுத்துகின்றன. மேலும் ஜனக மன்னன் அஷ்டவக்கரிடத்திலே தொடர்ந்து பல விடயங்களை கேட்கிறான். அவற்றையெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.